கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றங்களும் ஏற்றங்களும் எந்த அளவுக்கு இருக்க போகிறது? கவலைகளை மட்டுமே மனசுக்குள்ள வச்சுட்டு தன்னுடைய வாழ்க்கையில எப்போ மாற்றம் வரும், எப்பொழுது நினைச்ச விஷயங்கள் நடக்கும் என எதிர்பார்ப்புடன் இருக்கின்ற என்ன என் அருமை கன்னி ராசி நேயர்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற ஹெட்டிங் என்னன்னா, தலைப்பு என்னன்னா, சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பல முயற்சிகள் எடுத்து பார்த்துட்டீங்க, பல விஷயங்களை செஞ்சு பார்த்துட்டீங்க, ஆனா உங்களுக்கு எந்த விஷயமும் ஸ்டாண்டர்டா நினைக்க முடியல. ஒரு உழைப்பை தன்னுடைய வாழ்க்கையில உழைப்பை மட்டுமே நம்பி எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் உழைப்பை மூலதனமாக வைத்து பதினஞ்சு வருஷம், பத்து வருஷம், அஞ்சு வருஷம், மூணு வருஷம் சொல்லி பல வருட காலமாக அந்த கம்பெனிக்காக உழைச்ச நீங்க இந்த கிட்டத்தட்ட அந்த ஒன்றரை வருஷத்துல அந்த கம்பெனியோட ரியல் கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டீங்க. இவங்க உண்மையிலேயே நம்மளை பயன்படுத்தியிருக்காங்க, நம்ம அந்த கம்பெனியை நம்ம கம்பெனியா நினைச்சு நம்மளுடைய குடும்ப உறவோட கம்பெனியாக நினைச்சு வேலை பார்த்தோம், நம்மளை ஏமாத்திட்டாங்க, வெளியே வந்துட்டோமேன்னு சொல்லி மன அழுத்தத்தில் நிறைய கஷ்டப்பட்டு, இது தொழிலையும் அப்படித்தான், வேலையிலையும் அப்படித்தான் நிறைய பிரச்சனையை சந்தித்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைய மாற்றங்கள், உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற போகுது. உங்களுடைய சுறுசுறுப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. உங்களுக்கு நிறைய மன அழுத்தத்தை கொடுத்துட்டாரு. யாரு? கேதுவும் கொடுத்துட்டாரு, சனியும் பார்த்து பார்த்து கொடுத்துட்டாரு. நிறைய டாமினேஷன். நீங்க யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப கேர் பண்ணீங்களோ, யாரை ரொம்ப நம்பி உங்களுடைய ரகசியங்களை ஒப்பிச்சிங்களோ, அத்தனை பேரும் உங்களை செஞ்ச செயல்பாடு, அதான் சொல்லணும்னா, டேய் செய்வினை கூட வச்சிருங்கடா, ஆனால் கூடவே இருந்து குழி பறிக்காங்கடா அப்படிம்போம்ல, அதே மாதிரி தான் உங்களை கூடவே இருந்து செஞ்சேன். நிறைய லாக். நீங்கள் மனசு விட்டு பேசி ரொம்ப நாளாக இருக்கும். யாரை நம்பி பேச யாரை நம்பி சொல்லனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதில் வந்து சொல்லுவோம், ஒரு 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 வார்த்தை உபயோகப்படுத்துவோம் பார்த்துருக்கீங்களா? கன்னி ராசி அன்பர்கள் மற்றவர்களை கவர்ந்து இருக்கக்கூடிய காந்த சக்தி கொண்டவர்கள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதில் என்ன, நீங்கள் காந்தம், நீங்கள் இழுக்கிறது யாரு? இரும்பு. புரியுதா உங்களுக்கு? காந்தம் இரும்பை இழுக்குது. காந்தத்துக்கு தான் நட்டம், இரும்புக்கு நட்டம் கிடையாது, இரும்புக்கு லாபம். ஓகேவா? அதே மாதிரிதான் நீங்கள் யாரை அன்பாக ஏற்றுக்கொண்டீர்களோ, யார் மீது அதிக அக்கறை காட்டினீங்களோ, யாரை நேசிச்சிங்களோ, யாரை உயிருக்குயிராக மதித்தீர்களோ, அனைவரும் உங்களுடைய இரத்தத்தை உரியக்கூடிய கொசுவாக, உங்கள் இரத்தத்தை உறிஞ்சி சாப்பிடுகின்ற ஒரு என்ன சொல்லணும்னா அது எக்ஸட்ரா எக்ஸட்ரா வச்சுக்கோங்க, சரியா, நபர்களாக இருந்து உங்களை கஷ்டப்படுத்துறாங்க.
அப்போ இவர்களுடைய அத்தனை விதமான செயல்பாடு வந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. உங்கள் லைஃப் நிறைய சேஞ்சஸ் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றம் கொடுக்க போகுது. நிறைய விஷயங்களில் நீங்கள் யாருங்கிறத இந்த உலகத்துக்கு, உங்களுடைய வீட்டுக்கு, உங்களுடைய அலுவலகத்துக்கு, உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உங்களை யாருங்கிறத நீங்கள் ப்ரூஃப் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அது கன்னிராசி பெண்களுக்கு கவலைகளை தூக்கி எறிஞ்சிட்டு ஜம்முன்னு நீங்கள் வர போகிறீங்க. தைரியமாக இருங்க, எவ்வளோ பிரச்சனை தான் பார்த்துக்கலாம். ஓகேவா? கன்னிராசி பெண்களை யாரெல்லாம் தன்னுடைய தேவையில்லாத இச்சைகளுக்காக, தன்னுடைய தேவைக்காக கொடுமைப்படுத்துகிறார்களோ, கஷ்டப்படுத்துகிறாங்களோ, அதே மாதிரி கன்னிராசி பெண் குழந்தைகளை யாரெல்லாம் தவறாக பயன்படுத்துகிறாங்களோ அத்தனை பேருக்கும் இந்த வருடம் சரியான ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். முடிஞ்சு அவங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கும். ரியாலிட்டி. இனிமேலாம் நீங்கள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டாம், வெளியே வாங்க, தைரியமாக சொல்லுங்க. அடிச்சு தூள் கிளப்பிடும் கிரகங்கள் அவங்கள. பயப்படவே தேவையில்லை. உங்களுக்குள்ளே ஒரு will power வரும் பாருங்க, அது வேற சக்தி. இந்த எனர்ஜி ஆஃப் பவர் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு மகா சக்தி கிடைக்க போகிறது என்பது உண்மை. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவ்வளோ பிரச்சனை வந்து வெளியே வந்துடுவாங்க கன்னிராசி பெண்களும் நம்ம பார்த்துட்டோம். சரி, வேற என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படின்னா, உங்களுக்கு உறுதியாக பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கார். ஜனவரி மாதம் முதல் குருவோடைய அற்புதமான பரிபூர்ண பார்வை, ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ரெண்டுல உள்ளதுனால உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடுகள், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்ப ஒற்றுமை, இதெல்லாம் நிலைக்கப் போகிறது. ஜூன் மாசத்துக்கு மேல உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய இளைய சகோதரன், உங்களுடைய மூ மூத்த சகோதரன், மூத்த சகோதரி, இளைய சகோதரி, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு உதவ போறாங்க. இப்போ வரையும் அவங்களுக்கு நீங்க உதவி பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு எல்லாத்தையும் தானமாக கொடுத்துருக்கீங்க, அள்ளி வழங்கிட்டீங்க. இந்த வருடம் அவர்களுடைய மாற்றங்கள் உங்களுடைய லைஃப்பை பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். நிறைய விஷயங்கள்ல மாற்றம் வரும், நிறைய முன்னேற்றமான சூழ்நிலையை சந்திப்பீங்க. கன்னி ராசியில யாரெல்லாம் ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் தொலைத்தொடர்பு சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் வேலை பார்க்குறீங்களோ, இவர்களெல்லாம் சிறந்த வெற்றியாளராக வருவீர்கள். உறுதியாக வெற்றி உண்டு. யாரெல்லாம் செல்போனை வச்சு, யாரெல்லாம் கம்ப்யூட்டரை வச்சு தன்னுடைய வாழ்க்கையை பயணத்தை தொடங்குகிறீர்களோ அல்லது தொடர்ந்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு கிரகங்கள் வெற்றியை கொடுக்க போகிறது என்பது உண்மை. உண்மையிலே நிறைய விஷயங்களை அற்புதம் கிடைக்க போகுது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எங்கேயாவது கூப்பிடுவாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு அப்ளிகேஷன் போட்டு வச்சிருப்பீங்க, அது கிடைக்குதோ கிடைக்கலன்னு விட்டுருப்பீங்க, நீங்களே மறந்துருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு அழைப்பு வரும், மேடம் வாங்க, உங்களுக்கான வேலை ரெடியாக இருக்குது, வந்து ஜாயின் பண்ணுங்கள், இப்போ நீங்கள் வாங்குற சம்பளத்தோட மூணு மடங்கு எக்ஸ்ட்ரா தரோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. சார் வாங்கன்னு சொல்லி உங்களை கூப்பிடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம் சிறப்பாக நடக்க போகுது. பதவி உயர்வுடன் கூடிய பொருளாதாரத்தில் ஏற்றம் என்பதை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது. இப்போ புதிய வேலை வாய்ப்பு கிடைக்குமா? கிடைக்கும். வேலை வாய்ப்பில் பதவி உயர்வு கிடைக்குமா? கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கன்னிராசினியர்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும்? ஜூன் மாசத்துக்கு மேலே கன்னிராசி அன்பர்கள் புதிதாக கடன் வாங்குவதாக இருந்தால் முற்றிலும் தவிர்த்து கொள்ள வேண்டும். யாரையும் நம்பி கடன் வாங்கியும் கொடுக்கக்கூடாது, யார்ட்டையும் கடன் வாங்கக்கூடாது. உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எக்காரணத்தை கொண்டு யார்ட்டையும் ஒப்படைச்சிட்டு போகக்கூடாது. எப்படின்னா நீங்கள் ஒரு அறுபது எழுபது சதவீதம் முடிச்சிருவீங்க. பணி இப்போ வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு ஃபோன் வரும், இல்லை ஏதோ ஒரு எமர்ஜென்சி வரும்னா அந்த வேலையை நீங்கள் நாளைக்கு வந்து நீங்களே பாருங்கள். பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட இந்த வேலையை கொடுத்து இந்த வேலையை இவ்வளோ முடிச்சிட்டேன், இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா அந்த வேலையை அவர்கள் முடித்து அவர்கள் பேர் வாங்கி விடுவாங்க. நீங்கள் ஏமாற்றத்தை சந்திக்கணும். ஸோ வேலை என்றால் நீங்கள் தான் பார்க்கணும், வேறு யார்ட்டையும் ஒப்படைக்கக்கூடாது. ஸோ இதிலலாம் நீங்கள் கவனம் செலுத்தினால் உறுதியாக பிரச்சனை கிடையாது, உறுதியாக மாற்றம் உண்டு. சரி, கன்னிராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செய்யலாம்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய முன்னேற்றம் வரும்னா, நம்மளுடைய முதல் கடவுள் மூலக்கடவுள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் அரச மரம் அல்லது ஆலமரம் பகுதியில் இருக்கிற விநாயகரை போய் நீங்கள் பார்த்து மனசார வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யமகண்ட நேரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் யமகண்ட நேரத்தில் அருகுமுள் மாலை வாங்கி போட்டு வெல்லம் கல்கண்டு தானம், அதாவது வெல்லம் ஒரு ஒரு சின்ன பேப்பர்லேயும் அதே போல் கல்கண்டு ஒரு சின்ன பேப்பர்லையும் வச்சு கவரோடு வச்சு இல்லை பேப்பரோடு வச்சு கீழே வச்சிட்டிங்கன்னா எறும்புகள் சாப்பிட சாப்பிட, சரியா, இதெல்லாம் சா அதாவது என்னென்னா அவங்க சாப்பிட சாப்பிட உங்கள் லைஃப்பில் மாற்றம் வரும். அப்போ நீங்கள் உறுதியாக தானங்கள் கொடுப்பது இது உங்களுடைய லைஃப்பில் பெரிய சேஞ்சஸ் உண்டு. விநாயகருடைய பரிபூர்ண ஆற்றல் பரிபூர்ண ஆற்றலும் அவருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பட்டு தடைகள் எல்லாம் தகர்த்தெறிந்து மகிழ்ச்சியை அதிகமாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய கன்னிராசினியர்களுக்கு கிடைக்கும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்த அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனம் என்ற விஷயங்களை பற்றி பார்த்துருக்கீங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்கள் லைஃப்பில் கட்டாயமாக ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். இதை தாண்டி உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு பல கேள்விகள் இருக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னென்ன விஷயங்களையோ எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதனுடைய செயல்பாடுகள்லாம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், அதை நடத்துவதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வழிபாடு பண்ணணும், அதற்கான வழிபாடு மட்டும் போதுமா இல்லை பரிகாரங்கள் எடுத்துக்கொள்ளணுமா அப்படிங்கிறத நீங்கள் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கீழே உள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக என்னால் இறைவனுடைய அருளால் உங்களுக்கு பதிலளிக்க முடியுங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பண்ணுறோம்னா, உங்களுக்கு ஜாதகம் உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துடலாம். ஜாதகமே இல்லை என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு எதிர்பார்க்குற நம்மளுடைய நேயர்களுமே கட்டாயமாக பிரசனத்தின் அடிப்படையில், பிரசனத்தில் நிறைய பிரசனம் இருக்குது. அதாவது வெற்றிலை பிரசனம் இருக்குது, அதுக்கடுத்து ஜாமக்கோல் பிரசனம் இருக்குது, அடுத்து கடிகார பிரசனங்கள் இருக்குது. ஸோ இந்த பிரசனம்னு பார்த்தீங்கன்னா அது பல வகையான செயல்பாடுகள் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் கூட உங்களுடைய எதிர்காலத்தை நம்ம துல்லியமாக கணிக்கிட முடியும். அதே போல் வாஸ்துல மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் சொல்லலாம். வாஸ்து வந்து ஒரு மனிதனுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளையும் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு ஒரு பௌ பௌதிகம். ஸோ அந்த பௌதிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுடைய வீடு, அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் வாஸ்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் கட்டாயமாக என்ன பண்ணலாம், என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நேரடியாக வாஸ்துவை தெளிவாக பார்த்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் கட்டாயமாக கூப்பிடுங்க. உங்களுடைய மேலான ஆதரவை எப்பொழுதும் நம்மளுடைய சேனலுக்கும் எனக்கும் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு தற்போது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிகள்.